இங்க ஒருத்தருக்கு புதுசா கல்யாணம் ஆகுது. அவங்களோட மனைவிய இவரு ரொம்ப பாசமா பாத்துக்கிறாரு. வெங்காயம் வெட்டுறப்ப அவங்களுக்கு கண் கலங்குனா கூட அதை கூட பார்த்துட்டு பொறுக்க முடியாம வெளியில போய் ஒரு குரங்கு பொம்மை வாங்கிட்டு வந்து அதை மாடிஃபை பண்ணி அது மூலியமா அந்த வெங்காயத்தை கட் பண்ண வைக்கிறாரு. இவங்க பீரியட்ஸ் டைம்ல ஒரு துணியை பயன்படுத்துவாங்க. அந்த துணி ரொம்ப அழுக்கா இருக்கிறனால மெடிக்கல்ல போய் பேடு வாங்கலான்னு போவாரு. அந்த பேடோட விலையை கேட்டா ஐம்பத்தஞ்சு ரூபா. இவர்கிட்ட நாற்பது ரூபா மட்டும் இருக்கிறனால இவருக்கு தெரிஞ்சவர்கிட்ட ஒரு பதினஞ்சு ரூபா கடன் வாங்கி அந்த பேடை வாங்கிட்டு வராரு. அந்த பேடை வாங்கிட்டு வந்து அந்த மனைவி கிட்ட கொடுத்தா அதை பார்த்ததும் அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டு இந்த பேடை வாங்கினா நம்மளோட குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகுறதுன்னு சொல்லி நான் இந்த துணியை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. அப்புறம் தான் இவர் ஒண்ணு யோசிக்கிறாரு, இந்த பேடு வாங்குறதுல பொண்ணுங்களுக்குன்னா பிரச்சனை இல்ல, அந்த விக்கிற விலையில தான் பிரச்சனை இருக்குன்னு. அதனால இவரே அந்த பேடை உருவாக்கலாமேன்னு கடையிலனா போய் பஞ்சுகளெல்லாம் வாங்கி அந்த பஞ்சுகளனா ஒரு துணியில வச்சு தச்சு ஒரு பேடை உருவாக்கி அவங்க மனைவி கிட்ட வந்து தராங்க. அதை அவங்க யூஸ் பண்ணி பார்த்தா பிளட் நிக்காம வெளியில வர ஆரம்பிச்சிருது. அதனால இவரும் முயற்சியை விடாம நிறைய பஞ்சுகளெல்லாம் போட்டு இன்னொரு பேடை செஞ்சுட்டு வந்து தராரு. ஆனா இந்த டைம் அவங்களோட ஒய்ஃப் அதை வாங்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ஆனா இவர் செஞ்ச பேடை அந்த ஊர் பெண்கள்கிட்டையும் கல்லூரி மாணவிகள்கிட்டையும் போய் கொடுத்தா யாருமே வாங்க மாட்டாங்க. அதனால அந்த பேடை வச்சு நம்மளே டெஸ்ட் பண்ணிடலான்னு இடுப்புக்கு கீழே ஒரு டியூப்லெஸ் பலூனை கட்டிக்கிட்டு அதுல ஆட்டோட ரத்தத்தை ஊத்தி அதுல அப்படியே பேடனா செட் பண்ணி அவர் யூஸ் பண்ணி பாக்குறாரு. அவர் சைக்கிள்ல போயிட்டு இருக்கிறப்பே பிளட்னா வெளியில வர ஆரம்பிச்சிருது. இதனா பார்த்த இவரு பக்கத்துல இருக்கிற அந்த கோயில் குளத்துல போய் விழுந்துடுறாரு. ஆனா இவரை பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இந்த கோயிலே மாசுபடுத்திட்டான்னு இந்த ஊரை விட்டு இந்த ஆளை ஒதுக்கி வச்சிடுறாங்க.